இந்தியாவுக்கு எதிராக காஷ்மீரின் ஜம்மு அருகே ஆப்ஷம்பு கோவில் அருகே பாகிஸ்தான் ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. இந்தியாவுக்கு எதிராக காஷ்மீரின் ஜம்மு அருகே இருக்கக்கூடிய கோவில் அருகே பாகிஸ்தான் ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பூஞ்ச் பகுதியில் இரவு முதல் தொடர்ந்து ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. அதனை இந்திய ராணுவம் நடுவானிலே முறியடித்திருக்கிறது. தொடர்ந்து இருபத்தி ஆறு பகுதிகளில் பாகிஸ்தான் நேற்று இரவு முதல் தாக்குதல் நடத்தி வந்த நிலையில் தற்போது காஷ்மீர் அருகே இருக்கக்கூடிய அந்த கோவிலில் பாகிஸ்தான் ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். நேற்று நடைபெற்ற அந்த தாக்குதலில் மாவட்ட வளர்ச்சித்துறை கூடுதல் ஆணையர் ராஜ்குமார் தப்பா என்ற அரசு அதிகாரியும் உயிரிழந்திருக்கக்கூடிய சூழலில் இருபத்தி ஆறு பகுதிகளில் பாகிஸ்தான் ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இந்தியாவும் அதற்கு தக்க பதிலடியாக மூன்று தலைமை அலுவலகங்களையும் தகர்த்திருக்கிறது. பாகிஸ்தான் ஐந்து ராணுவ நிலைகள் மீது இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இந்தியாவுக்கு எதிராக காஷ்மீரின் ஜம்மு அருகே இருக்கக்கூடிய கோவில் அருகே பாகிஸ்தான் ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருப்பது அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. நேற்று இரவு முதலே நடைபெற்று வரக்கூடிய இந்த தாக்குதலானது தற்போது வரை நீடித்து வருவதாகவே தெரிகிறது. இந்த சூழ்நிலையில் இந்தியாவுக்கு எதிராக காஷ்மீரின் ஜம்மு அருகே இருக்கக்கூடிய கோவில் அருகே பாகிஸ்தான் ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருப்பது அங்கு சற்று பரபரப்பை அதிகரிக்க செய்திருப்பதாக பார்க்க முடிகிறது. எல்லை பகுதி ராஜஸ்தான், ஜம்மு, குஜராத், பஞ்சாபில் இருபது இடங்களில் ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருந்த சூழ்நிலையில் தற்போது ஜம்மு அருகே இருக்கக்கூடிய அந்த கோவில் அருகே பாகிஸ்தான் ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருப்பது பரபரப்பை கூட்டச் செய்வதாகவே பார்க்கப்படுகிறது. ஜம்மு கோவில் அருகே பாகிஸ்தான் தொடர்ந்து அத்துமீறி இது போன்ற பொதுமக்கள் கூடக்கூடிய கல்வி நிலையங்கள், தொடர்ந்து அத்துமீறி தாக்குதல்கள், மேலும் இந்த இது போன்ற கோயில்கள் போன்ற பகுதிகளை பாகிஸ்தான் ராணுவம் தொடர்ந்து தாக்கி வருவதாக நமக்கு அண்மை தகவல் கிடைத்து கொண்டே வருகிறது. இதற்கு தக்க பதிலடியாக இந்திய ராணுவமும் கொடுத்து வருகிறது. பாகிஸ்தானின் ஐந்து ராணுவ நிலைகள் மீது இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. அதில் மூன்று விமா ராணுவ விமான தளவாடங்களையும் அழித்திருக்கிறது. திவார் பகுதியில் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. பூஞ்ச் பகுதியில் இரவு முதல் தொடர்ந்து ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. அதற்கு இந்திய ராணுவம் தக்க பதிலடியாக நடு வானிலேயே அவற்றை முறியடித்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து பாகிஸ்தானின் ஐந்து ராணுவ நிலைகள் மீது இந்திய ராணுவம் நேற்று தாக்குதல் நடத்தியிருந்த சூழலில் தற்போது காஷ்மீர் அருகே இருக்கக்கூடிய அந்த ஒரு கோவில் அருகே ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருப்பது பரபரப்பை கூட்டச் செய்திருக்கிறது. இதற்கும் தக்க பதிலடி கொடுக்க இந்திய ராணுவம் தயாராக இருப்பது இருக்கிறது. இந்தியாவுக்கு எதிராக தொடர்ந்து ட்ரோன் தாக்குதலை பாகிஸ்தான் ஏவி வருகிறது. ட்ரோனின் சேதமடைந்த பகுதிகளை பாதுகாப்பு படை வீரர்கள் கைப்பற்றி அதனை ஆய்வுக்கு உட்படுத்தி இது எங்கு தயாரிக்கப்பட்டது, எந்த எதனால் ஆகப்பட்டது என்பது குறித்தான பல்வேறு விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காக அவற்றை சேகரித்து வருகின்றனர். இந்தியாவுக்கு எதிராக காஷ்மீரின் ஜம்மு அருகே இருக்கக்கூடிய கோவில் அருகே பாகிஸ்தான் ட்ரோன் தாக்குதல் நடத்தி வருகிறது. அமிர்தசரஸ் அமிர்தசரஸ், சண்டிகர், பூஞ்ச், ஜாம்நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நேற்று தொடர்ந்து இருபத்தி ஆறு பகுதிகளில் பாகிஸ்தான் தாக்குதல் நடத்திய நிலையில் தற்போது காஷ்மீர் அருகே இருக்கக்கூடிய கோவில் அருகே பாகிஸ்தான் ராணுவம் ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இந்தியாவுக்கு எதிராக தொடர்ந்து பாகிஸ்தான் தாக்குதலை மேற்கொண்டு வருகிறது. அதற்கு தக்க பதிலடியாக இந்தியாவும் தொடர்ந்து தாக்குதலில் ஈடுபட்டு வருகிறது.